கோவையில் பேனர் வைத்த விவகாரத்தில் காவல்துறை உதவி ஆய்வாளரை கடுமையான வார்த்தைகளால் பொது இடத்தில் பேசி மிரட்டல் விடுத்த திமுக மாவட்ட துணைச் செயலாளரின் செயல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று மாலை கோவை வடக்கு மற்றும் தெற்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதற்காக அதிமுகவினர் பல்வேறு பகுதிகளில் பிளக்ஸ் பேனர்கள் வைத்தனர். அதில் கோவை டவுன்ஹால் பகுதியில் ஏற்கனவே திமுக சார்பில் வைக்கப்பட்டிருந்த கட் அவுட் அருகே அதிமுகவினர் பேனர் வைத்திருந்தனர். அதனை திமுகவினர் அப்புறப்படுத்தியதால் இரு கட்சியினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த திமுக மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ் சீருடையில் இருந்த காவல் உதவி ஆய்வாளரிடம் கடும் கோபத்துடன் மிரட்டல் விடுத்துள்ளார். பொது இடத்தில் போலீசாரை ஒருமையில் பேசிய இந்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
நான் பேனர் அங்க வச்சிருக்கேன், பேனரை கழட்ட சொன்னா கழட்ட மாட்டேங்கிறேன்.
கைக்கூலி அஜய் சர்மா, வேலுமணி கைக்கூலி அஜய் சர்மா, வேலுமணி கைக்கூலி அஜய் சர்மா. ரோடு மறியல் பண்ணிட்டு இருக்கேன். ஹலோ, ரோடு மறியல் பண்ணிட்டு இருக்கேன். நான் பணம் 2000 ரூபாய் டெய்லி வாடகை கொடுக்குறேன். போர்டுக்கு ரோடு கார்பரேஷன் 2000 ரூபாய் வாடகை கொடுக்குறேன்.